அடுத்த திருப்பாவை வையத்து வாழ்வீர்கள்ன்ற திருப்பாவையில நோம்புனுடைய விதி நிஷேதங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதெல்லாம் சொல்றா. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராட போறோம். நாங்க நெய் சாப்பிட போறதில்ல, பால் சாப்பிட போறதில்ல, நாற்காலே நீராட போறோம். நாங்கெல்லாம் விரதங்களா இருக்க போறோம். விரதம் வந்துட்டலாம். சில பேர் ஒண்ணு சாப்பிடாம அந்த விரதம் இந்த விரதம்னு இருப்பா. ஆனா கிட்ட போனா பழக முடியாது, சுள்ளு புல்லு சுள்ளு புல்லுன்னு விழுவா. விரதம் இருக்காங்கன்னா பசி வயிற்று கிள்ளும். இந்த நோம்பு நூற்றா மார்கழி திங்கள்ன்ற முதல் பாசுரத்துல சொல்ற நாராயணனே நமக்கே பறை கொடுப்பான், கிஃப்ட் கொடுப்பான். அவளுடைய பாவம் கண்ணனோட பேசுற போல கிஃப்ட் தயார் பண்ணி வச்சிருக்கானா கண்ணன். பறை கொடுக்குறான். பறையனா இன்ஸ்ட்ருமெண்ட், பல்பறை கொட்டன் பலியா தர்பு தர்புன்னு வாசிக்கலாம். குத்தம் பார்க்குறா கோதா அவளுடைய பாவம் கண்ணனோடைய பேசுற போல். என்ன கண்ணா இதுதான் பறையா? நாராயணன் பறை கொடுப்பான்னு பார்த்தா நீனும் வாசிக்கிற வாதத்தெல்லாம் கிஃப்டா கொடுத்துருக்க.